அதே போல பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரிகளே, ஒவ்வொரு நபிமார்களும் அந்தந்த காலத்திலே இருந்த சமூக தீமைகளை குறித்து அந்தந்த சமுதாயத்தை எச்சரித்தார்கள். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பேசுகிறான். அந்த சமுதாயத்திலே அல்லாஹ் வணங்க வேண்டும் என்று எப்படி அழைத்தார்களோ அந்த சமுதாய மக்கள் ஓரினை சேர்க்கையாளராக இருந்தார்கள். அந்த சமுதாயத்தை எச்சரிக்கை செய்யும்படி நபி லூத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி வைத்தான். அந்த மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்தார்கள், அந்த தவறை கண்டித்தார்கள். அதை செய்யக்கூடாது, மானக்கேடான காரியம் என்று அதிலிருந்து விலகும்படி அந்த மக்களிடத்திலே போதனை செய்தார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாய மக்களிடத்திலே சொன்னதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், இதற்கு முன்னால் எந்த சமுதாயமும் செய்யாத ஒரு மானக்கேட்டை செய்கிறீர்கள். இன்னைக்கு பாருங்க, சமகாலத்துல இன்றைக்கு ஓரின சேர்க்கை என்கிற விபச்சாரத்தை தாண்டி ஒரு படிக்கு மேலாக, விபச்சாரத்தை தாண்டி அந்த ஓரின செயற்காய் அடையாளப்படுத்தக்கூடிய கொடி வைத்து, பெயர் வைத்து, கல்லூரிகளிலே பள்ளிக்கூடங்களிலே அதற்காக விளம்பரம் செய்து, அதற்காக ஒரு நாளை ஒதுக்கி, அதற்கென்று பெயர் வைத்து, அன்புள்ள சகோதரர்களை, சாதாரண தீமையாக இதை நாம் கடந்து செல்ல விட முடியாது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்லுகிறான்? அந்த சமுதாயத்தையே அழித்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பேசுகிறான். ஒரு சமுதாயமே அழிக்கப்பட்ட தீமை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. கல்லூரிகளிலே, பள்ளிக்கூடங்களிலே அந்த பெயர் வைத்து, கொடி வைத்து, அதற்கென்று ஒரு நாளை ஒதுக்கி பிரைடு வாக், பெருமையாக நடக்கிறோம், ஓரின சேர்க்கையாளராக சேர்ந்து நடக்கிறோம் என்ற பெயரிலே இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கிறது. எத்தனை பேர் பேசியிருப்போம், குடும்பத்தில் பேசியிருப்போம், பள்ளிக்கூட மாணவர்களிடத்தில் பேசியிருப்போம், கல்லூரி மாணவர்களிடத்தில் பேசியிருப்போம், கடைக்கு வருகிற தெரிந்த மக்களிடத்தில் பேசியிருப்போம். குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கிற, மனித குலத்தை சீரழிக்கிற, மனித வளர்ச்சியை சீரழிக்கிற ஒரு சமுதாயத்தை அல்லாவின் சாபம், ஒட்டுமொத்த மக்களும் இறைவனின் சாபத்தினால், இறைவனின் கோபத்தினால் அழிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தை அழிப்பதற்காக மலக்குமார்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? லூத் அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாய மக்களிடத்திலே சொல்லுகிறார்கள், என்னிடத்திலே பெண் மக்கள் இருக்கிறார்கள், அவர்களை திருமணம் பண்ணி தர்றேன், அவர்களை அனுபவியுங்கள், ஆனால் என்னிடத்திலே வீட்டுக்கு வந்த விருந்தினரிடத்திலே இதை செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அந்த சமுதாய மக்கள் ஓரின சேர்க்கையிலே மூழ்கி இருப்பார்கள். என்ன சொன்னாங்களா அந்த சமுதாய மக்கள்? உங்கள் பெண்கள் எங்களுக்கு தேவையில்லை, இதோ வீட்டுக்கு வந்திருக்கிறார்களே உங்கள் விருந்தினர்களை எங்களோடு அழைத்து அழைய எங்களோடு அனுப்பி வையுங்கள். லூத்தே, எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நாங்க ஏன் வந்திருக்கிறோம் தெரியுமா? எதுக்கு வந்திருக்கிறோம் தெரியுமா? உங்கள் பெண்களுக்காக வந்திருக்கிறோம். இதோ உங்கள் வீட்டிலே விருந்தினர் வந்திருக்கிறார்களே, அவர்களோ அவர்களை எங்களோடு அனுப்பி வையுங்கள். அன்புள்ள சகோதரர்களை, எப்படிப்பட்ட சமுதாயமாக அல்லாஹ் குர்ஆனிலே அடையாளப்படுத்துகிறான் என்பது பாருங்கள். இன்றைக்கு இது குறித்து எத்தனை பேரிடத்திலே பேசினோம். கல்லூ நம்முடைய பிள்ளையாக நாளைக்கு அதன் மூலமாக அடிமையாக்கப்படலாம், அது கவர்ச்சியாக ஊட்டப்படலாம், சிறு வயதிலே அது போல பழக்கப்படுத்தப்படலாம், நாளைக்கு மனைவியும் பிள்ளையும் தேவையில்லை என்ற ஒரு நிலைக்கு உருவாக்கப்படலாம். பேசியிருப்போமா? சொல்லி இருப்போமா? நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் வரலாறை அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த சமுதாயம் இந்த பாவத்தினால் அழிக்கப்பட்டார்கள் என்று பேசுகிறான். அதே போல நபிமார்கள் வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவு நிலுவையிலே மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான். ஒரு நபியை அனுப்பி அந்த சமுதாய மக்கள் அளவு நிலுவையிலே மோசடி செய்கிறார்கள், வியாபாரத்திலே மோசடி செய்கிறார்கள். அந்த சமுதாய மக்களிடத்திலே போய் சொல்லுங்கள், என்ன சொல்லுங்க? ஏமாத்தாதீங்க, மோசடி செய்யாதீங்க, அளந்தோ நிருந்தோ கொடுத்தால் நேர்மையாக நடங்கள். ஒரு தூதரை அனுப்பி குறிப்பிட்ட ஒரு பாவத்துக்கு எதிராக அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு கடுமையான குற்றமாக பார்க்கிறான் பாருங்கள். நம்ம செய்யக்கூடிய தொழில வியாபாரத்துல நேர்மை இல்லாமல் பொய் சொல்லி வாக்குறுதி மீறி இல்லாததை இருக்கிறதாக என்று சொல்லி அந்த மாதிரி ஒரு தீமைகள் ஒரு சமுதாய மக்களிடத்திலே நடக்கும் பொழுது அதை பார்த்து அல்லாஹ் வேடிக்கையாக இருக்கல, அதற்கென்றே ஒரு தூதரை அனுப்பி அந்த சமுதாய மக்களிடத்திலே இந்த பாவம் குறித்து எச்சரிக்கை செய்யுங்கள். இன்றைக்கு ஒவ்வொருவரும் தொழில் செய்கிறோம், பிசினஸ் பண்றோம், வியாபாரம் பண்றோம். அல்லாஹ் அனுமதித்த அடிப்படையிலே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்த அடிப்படையிலே அந்த தொழிலை அந்த வியாபாரத்தை செய்கிறோமா?